அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி aadhar அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டனர். aadhar அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களும் கட்டாயம் இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்தால் மட்டும்தான் aadhar கார்டுல நீங்க திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டால் அதில் என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்பது பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு aadhar அட்டை புதிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். aadhar அட்டை மிக முக்கியமான ஆவணங்களாக இந்தியா முழுவதும் சொல்லப்பட்டு வராங்க. அதாவது நீங்க aadhar card வைத்திருந்தால் மட்டும்தான் கவர்மெண்ட்ல இருந்து சலுகைகள் வாங்கினாலும், இல்ல நீங்க ஸ்கூல்ல இல்ல காலேஜ்ல பேங்க்ல எந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் நீங்க செயல்படுத்தினாலும் aadhar அட்டை மிக முக்கியமான ஆவணங்களாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த aadhar அட்டையில நீங்க திருத்தங்கள் மேற்கொண்டால் அந்த திருத்தத்திற்கான கட்டணங்கள் வந்து தற்போது உயர்த்தப்பட்டாங்க. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் aadhar அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட அனைத்து நபர்களுக்கும் கட்டாயம் இந்த கட்டணங்கள் உயர்த்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது என்னென்னலாம் கட்டணங்கள் தற்போது உயர்த்தப்பட்டிருக்காங்க அப்படின்னும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். aadhar அட்டையில நீங்க பெயர், பிறந்த தேதி, முகவரி, மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி அப்படின்ற விவரங்களை நீங்க மாற்றுவதற்கான கட்டணம் ஏற்கனவே ஐம்பது ரூபாய் அப்படின்னு நிர்ணயம் செய்யப்பட்டாங்க. ஆனா தற்போது எழுபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் தொண்ணூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக பயோமெட்ரிக் கண் கருவிழி பதிவு மற்றும் அதற்கான புதுப்பிப்பிற்கான கட்டணம் வந்து நூறு ரூபாய் அப்படின்னு ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்டாங்க. ஆனா தற்போது நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டதன் காரணமாக இந்த அக்டோபர் மாதம் முதல் நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயாக மாற்றம் செய்யப்பட்டாங்க. அதே போல் அடையாள சான்று மற்றும் முகவரி சான்று ஆவணங்கள் aadhar மையங்கள்ல புதுப்பிப்பதற்கான கட்டணம் வந்து ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபத்தி ஐந்து ரூபாயாக மாற்றம் செய்யப்பட்டாங்க. இது தவிர இகேஒய்சி மற்றும் பிற வழிகளில் aadhar permit account மற்றும் அதற்கான கட்டணம் வந்து நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் ஒன்னுல இருந்து ஐந்து வயதுக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் இலவசமாக aadhar card புதுப்பிப்பதற்கு மற்றும் அதற்கான எந்த ஒரு கட்டணங்கள் வசூலிக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டாங்க. மேலும் ஐந்து வயது முதல் ஏழு வயது மற்றும் பாஞ்சு வயது முதல் பதினேழு வயது உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் கட்டாயம் பயோமெட்ரிக் அப்டேட் இலவசமாக செய்து தரப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. இது எல்லாமே அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தொடங்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்த திட்டங்கள் தொடங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது இந்த திட்டங்கள் எல்லாமே நடைமுறையில் இருக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க. இது தவிர வீட்டிற்கே சென்று ஆதார் கார்டு புதுப்பிப்பது மற்றும் அதற்கான சேவையை செய்ய வேண்டும் என்றால் ஜிஎஸ்டியுடன் சேர்த்து ஒரு நபருக்கு எழுநூறு ரூபாய் அப்படின்னு வசூலிக்கப்படுறாங்க. அடுத்தபடியாக ஒரு வீட்டில் இரண்டு முதல் மூன்று நபர்கள் அப்டேட் செய்யப்பட்டால் அவர்களுக்கு முதல் நபர்களுக்கு மட்டும் எழுநூறு ரூபாய் வசூலிக்கப்படுறாங்க. இரண்டாவது மற்றும் மூன்றாவது நபர்கள் அப்படின்னும் அவர்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னு வசூல் செய்யப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இந்த வீடியோ வந்து உங்க நண்பர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் இந்த வீடியோவை உடனடியாக ஷேர் பண்ணுங்க. இதே போல பல வீடியோக்கள் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை டெய்லி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.